மேசராசி நேயர்களே, இந்த அசுபதி, பரணி மற்றும் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய மேசராசி நண்பர்களே, இந்த மாசி மாத பலனை பற்றி தங்களுக்கு பார்ப்போம். இந்த மாசி மாதம் தங்களுக்கு ஒரு மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. தங்களின் லாபஸ்தானத்திற்கு வந்து அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் விரைவாகவும் மற்றும் லாபகரமாகவும் முடித்து தருகின்றார். இந்த மாதத்தில் மேசராசிக்காரர்கள் இதுவரையில் செய்யாததை தள்ளி போட்டுக்கொண்டே வந்த காரியங்கள் அனைத்தும் நல்ல முடிவை எட்டலாம், நல்ல முடிவுக்கே வரும். ஆகவே தாங்கள் தயக்கமில்லாது வெகு நாளாக விட்டு வைத்திருந்த காரியங்களை தொடங்கினால் அது நல்ல முடிவை தரும். தடைபெற்று இடையூறாக இருந்த வெகு நாளையாக காரியங்கள் நல்ல முடிவை எட்டும். இதுவரையிலும் தங்களுக்கு இணக்கம் கொடுக்காமல் தங்களுடன் எதிரி போல் நடந்து வந்த உங்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பாசமும் நட்பும் கொண்டவர்களாக மாறுவார்கள். அவர்கள் தங்களுடன் நயமாகவும் நட்பாகவுமே பழகுவார்கள். புதிதாக இடம், வாகனம் மற்றும் பொருள்கள் வாங்குவதற்கு ஒரு ஏற்ற சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. வீடு கட்டும் ஏற்பாடுகள் நடைபெறும். புதிய தொழில் ஆரம்பித்தல் மற்றும் புதிய தொழிலுக்கு திட்டம் தீட்டுதல், இருக்கும் தொழிலில் விரிவாக்கம் செய்தல் போன்ற வேலைகள் நடைபெறும். வேலை தேடி அலைந்து கொண்டிருந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் திடீரென்ற அழைப்புகள் வந்து வேலையில் அமரும் வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் தொழில் ரீதியாகவும் அல்லது வேலை ரீதியாகவும் ஏற்பட்டு அவர்கள் மறுமலர்ச்சியும் வளர்ச்சியும் அடைவார்கள். தங்கள் துணைவியின் தூண்டுதலாலும் ஒத்துழைப்பாலும் தாங்கள் நல்ல மேல்நிலையும் மேன்மையும் உயரக்கூடிய சிறப்பான மாதமாக அமைகின்றது. இது நாள் வரை முயற்சி செய்து கொண்டிருந்த தேர்ச்சியில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டு கொண்டிருந்த ஒரு சிலருக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமாகவும் வெற்றியை தொட்டுவிடும் நல்ல மாதமாகவும் அமையும். அதோடு மட்டுமில்லாமல் இது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய, பயணம் செய்து படிக்கக்கூடிய படிப்புகளுக்கு உள்ள வாய்ப்புகளும் ஏற்பாடுகளுக்கும் முகாந்திரம் ஏற்படும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கும் மற்றும் அரசில் வேலை பார்ப்பவர்களுக்கும் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள், பெருமைப்படுத்தப்படுவீர்கள். கட்டிட தொழிலை உள்ளவர்கள் தொழில் ரீதியாக புதிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். எதிர்பாராத லாபமும் தொழிலில் வளர்ச்சியும் காண்பார்கள்.
பிள்ளைகளால் தங்களுக்கு பெருமையும் சிறப்பும் ஏற்படும். நல்ல பட்டத்தையும் பரிசையும் அடைவார்கள். அதன் மூலம் தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். அன்பார்ந்த நேயர்களே, எனது வீடியோவை பிடித்திருந்தால் மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் பதிவு செய்யும் வீடியோக்கள் தங்களை வந்து அடைவதற்கும் என்னை ஊக்கப்படுத்துவதற்கும் எனது வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது, மேலும் லைக் மற்றும் ஷேர் செய்ய வேண்டியது. சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. இன்னும் லாபஸ்தானத்தில் சூரியன் நிலவுவதால் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் தொட்ட காரியங்கள் எல்லாம் செழிக்கும். அனைத்து நல்ல சிறப்பையும் மேன்மையும் சேர்க்கக்கூடிய சிறப்பான மாதமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைந்திருந்தாலும் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி இருபது இருபத்தி ஒன்று தேதிகளிலும், பரணி நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளிலும், கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியும் சற்று எச்சரிக்கையுடன் கவனமுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேதிகளில் அவர்களுக்கு சந்திராஷ்டமம் நிகழ்கின்றது. மாத வழிபாடு என்று பார்த்தால் தாங்கள் இந்த மேசராசிக்காரர்கள் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அபிஷேகம் செய்து மற்றும் மாலை அணிவித்து சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி வர உங்களுக்கு இந்த மாத காலம், இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பான நல்ல ஒரு மாதமாக அமையும். தொட்ட காரியங்கள் தொடரும், சுபகாரியங்கள் நிகழும், எல்லா ஏற்படும் நல்ல மேன்மையையும் உயர்வையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.